எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட 3 மீனவர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி நாளை ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவ சங்க பிரதிநிதிகள் முடிவு செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபுராவ் வழங்க கேட்கலாம். பிரபுராவ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவை ஒட்டி கடந்த 5 நாட்களாக பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் இருந்த நிலையில் நேற்று காலை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் 400க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இதில் ஒரு படகையும் அதிலிருந்த 3 மீனவர்களையும் நெடுந்தீவு அருகே நேற்று இரவு இலங்கை கடற்படையினர் கைது செய்து தற்போது அவர்களை யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரியிடம் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பாக ராமேஸ்வரம் மீனவர் சங்க பிரதிநிதிகள் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அந்த கூட்டத்தில் உடனடியாக இந்த 3 மீனவர்களையும் படகுடன் விடுதலை செய்ய வேண்டும், அதேபோல் ஏற்கனவே சிறைபிடிக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு வெலிக்கடை சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என அந்த கோரிக்கையை விடுத்து நாளை ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதனால் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் 600க்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிரபுராவ்.